நண்பர்களே, நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஒரு நாள் உண்டு. அன்றைய தினம் நீங்கள் வாங்கும் சிறிய பொருளும் அடுத்த வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் பதினோரு மடங்கு செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவற்றை பெருக்கிவிடும் என நம்பப்படுகிறது. அந்த அற்புதமான நாள்தான் தந்தேராஸ். தந்தேராஸ் என்றால் என்னென்று தெரியுமா? தந்தேராஸ் என்பது ஐந்து நாள் தீபாவளி பண்டிகையின் துவக்க நாளாகும். தன் என்றால் செல்வம், திரையோதசி என்றால் பௌர்ணமிக்கு முன்வரும் பதிமூன்றாவது நாள் என்பதாகும். அதனால் தன் திரையோதசி எனப்படும். இந்த நாள் பின்னர் தந்தேராஸ் என வழங்கப்படுகிறது. இது வெறும் ஷாப்பிங் நாள் மட்டுமல்ல, செல்வம், ஆரோக்கியம், வளம் மற்றும் தெய்வீக அருளுக்கான கதவை திறக்கும் நாள் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் வீட்டிற்குள் புதிய பொருட்களை, குறிப்பாக தங்கம், வெள்ளி, உலோகப் பொருட்கள் அல்லது விளக்குகள் வாங்குவது மிக புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தனவந்திரி பகவான், அதாவது ஆயுர்வேதத்தின் தெய்வீக நாயகன், கடல் மதனத்தின் போது அமிர்த கலசத்துடன் அவதரித்ததாக பண்டைய புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. அதனால் தந்தேராஸ் நாள் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் செல்வத்துக்காக பிரார்த்தனை செய்யும் மிகச் சிறப்பான நேரமாகும். மேலும் இந்த நாளில் மகாலட்சுமி தேவியும் குபேர பகவானும் வழிபடப்படுகிறார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து நம் வீட்டில் செல்வம், அமைதி மற்றும் நல்வாழ்வை நிறைவு செய்கிறார்கள் என நம்பப்படுகிறது. ஏன் தந்தேராசில் வாங்குவது புனிதம் என்று தெரியுமா? தந்தேராஸ் அன்று வாங்கப்படும் பொருட்கள் நீங்கள் செய்யும் முதலீட்டின் பதிமூன்று மடங்கு பலனாக திரும்பும் என நம்பப்படுகிறது. அதனால் தான் இந்த நாளில் மக்கள் தங்கம், வெள்ளி பாத்திரங்கள், பித்தளை பொருட்கள், துடைப்பம், துளசி செடி போன்ற புனிதமான பொருட்களை வாங்கி தங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் ஒளியையும் வரவேற்கிறார்கள். நண்பர்களே, இந்த ஆண்டின் தந்தேராஸ் சனிக்கிழமையில் வருகிறது என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இதனால் இந்த வருட தந்தேராசுக்கு சனியின் தாக்கம் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த நாளில் சில அசுபமான பொருட்களை வீட்டுக்குள் கொண்டு வரக்கூடாது. தவறுதலாக கூட வேண்டாம். நண்பர்களே, சனிக்கிழமையில் தந்தேராஸ் வரும்போது அந்த நாளில் சில பொருட்களை வாங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. எனவே தந்தேராசுக்கான ஷாப்பிங் செய்யும் போது இந்த ஆறு பொருட்களை வாங்குவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரிய நாள் என்பதால் தந்தேராஸ் மற்றும் சனிக்கிழமை இரண்டும் இணைந்திருப்பது ஒரு விசேஷமான தற்செயலாகும். எனினும் சனிக்கிழமைகளில் சில பொருட்களை வாங்குவது சனி பகவானின் கோபத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் தந்தேராசில் எதை வாங்கக்கூடாது, எதை வாங்கலாம் என்பதற்கான முழு விவரத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். எனவே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இந்த தந்தேராசில் நீங்கள் வீட்டிற்கு என்ன புது பொருட்களை வாங்க போகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளவும். நண்பர்களே, முதலில் கடுகு எண்ணெய் பற்றி பேசுவோம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு கடுகு எண்ணெய் படைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சனி தேவனுக்கு கடுகு எண்ணெய் மிகவும் பிடித்தது. ஆனால் தந்தேராஸ் சனிக்கிழமையில் வரும்போது கடுகு எண்ணெயை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். தந்தேராஸில் விளக்கு ஏற்ற கடுகு எண்ணெய் தேவைப்பட்டால் ஒரு நாள் முன்பே அதை பெற்று வைக்கவும். இரண்டாவது, இரும்பு மற்றும் எஃகு பொருட்கள் நேரடியாக சனி பகவானுடன் தொடர்புடையவை. அதனால் சனிக்கிழமையில் இரும்பு பொருட்களை வாங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் இரும்பு அல்லது எஃகு மூலம் செய்யப்பட்ட எதையும் வீட்டுக்குள் கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது இடத்தில் தோல் பொருட்கள், பணப்பைகள், பெல்ட்கள், காலணிகள், கைப்பைகள் போன்ற அனைத்து தோல் பொருட்களும் தந்தேராஸில் வாங்கக்கூடாது. ஏன் தெரியுமா? சனிக்கிழமையில் இந்த பொருட்களை வாங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அவை உயிரினங்களின் தோலால் செய்யப்பட்டவை. இத்தகைய பொருட்களை தந்தேராஸ் நாளில் வாங்குவது செல்வம், சமநிலை மற்றும் சாந்தியை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இத்தகைய பொருட்களை வாங்குவதற்கு வேறு நாளை தேர்ந்தெடுக்கவும். நான்காவது இடத்தில் கருப்பு நிறப் பொருட்கள். நண்பர்களே, கருப்பு நிறம் சனி பகவானின் பிரியமான நிறமாக இருந்தாலும் அது எதிர்மறை ஆற்றலின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. தந்தேராஸ் போன்ற புனித நாளில் கருப்பு நிற ஆடைகள், அலங்காரப் பொருட்கள் அல்லது எந்த கருப்பு பொருட்களையும் வாங்கக்கூடாது. தந்தேராஸ் என்பது செல்வம், ஒளி மற்றும் தெய்வீக ஆற்றலின் நாளாக இருப்பதால் அந்த நாளில் கருப்பு நிற பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வருவது நல்ல ஆற்றலை குறைத்து எதிர்மறையை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இதற்கு பதிலாக சிவப்பு, மஞ்சள், பச்சை, வெள்ளை போன்ற புனிதமான நிறங்களை தேர்ந்தெடுக்கலாம். ஐந்தாவது இடத்தில் கருப்பு உளுந்து பருப்பு. நண்பர்களே, சனிக்கிழமையில் கருப்பு உளுந்து பருப்பை வாங்குவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த பருப்பு சனி பகவானுக்கு பிடித்த உணவாகும். அது அவருக்கு படைக்கப்படுகிறது. மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இந்த கருப்பு உளுந்து பருப்பின் வர்த்தகமும் நடக்கும். எனவே தந்தேராஸ் நாளில் இதை பெற்றால் அது உங்கள் வீட்டில் கடன் அல்லது நிதி சிரமங்களை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கருப்பு உளுந்து பருப்பை வாங்க வேண்டுமெனில் ஒரு நாள் முன்போ அல்லது பிறகோ வாங்குங்கள். தந்தேராஸ் நாளில் மட்டும் தவிர்க்கவும். ஆறாவது இடத்தில் காலியான பாத்திரங்கள். தந்தேராஸ் நாளில் அனைவரும் புதிய பாத்திரங்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது வழக்கம். ஆனால் பெரும்பாலானோர் செய்யும் தவறு அந்த பாத்திரங்களை காலியாக வீட்டிற்குள் கொண்டு வருவதே. இது ரொம்ப அசுபமாக கருதப்படுகிறது. அதற்கு பதிலாக நீங்கள் வாங்கும் பாத்திரத்தில் சிறிதளவு தானியம், அரிசி, கொத்தமல்லி, சிறிது இனிப்பு அல்லது ஏதாவது உண்ணக்கூடிய பொருட்களை வைத்து வர வேண்டும். இது சிறப்பான நிறைவையும் செல்வம் பெருகும் குறியீடாகவும் கருதப்படுகிறது. எனவே நண்பர்களே, தந்தேராஸ் நாளில் இந்த ஆறு பொருட்களை தவிர்ப்பதன் மூலம் சனி பகவானின் கோபத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் தடுக்கலாம். இதனால் லட்சுமி தேவியின் அருள் உங்கள் வீட்டில் நிறைந்து செல்வம், அமைதி மற்றும் நலன்கள் பெருகும். அவ்வாறு செய்வது உங்கள் வீட்டிற்கு செழிப்பையும் நன்மையையும் தரும். இப்போது நண்பர்களே, இந்த தந்தேராஸில் சனிக்கிழமை வருவதால் எதை வாங்கக்கூடாது என்பதை நீங்கள் அறிந்துவிட்டீர்கள். சனிக்கிழமையிலும் கூட தந்தேராஸில் வாங்கக்கூடிய புனிதமான பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் உலர்ந்த அல்லது முழு கொத்தமல்லி. தந்தேராஸில் வீட்டிற்கு கொத்தமல்லி கொண்டு வருவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வாங்கிய பிறகு அதை லட்சுமி தேவியின் காலடியில் அர்ப்பணித்து பின்னர் உங்கள் பணப்பெட்டகத்தில் அல்லது பணம் வைத்திருக்கும் இடத்தில் வைத்து வையுங்கள். இது ஆண்டு முழுவதும் செல்வமும் நன்மையும் பெருகச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவது, உப்பு. தந்தேராஸில் உப்பு வாங்குவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் கல் உப்பை வாங்கினால் அது மேலும் சிறந்தது. ஏனெனில் அது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். இது உங்கள் வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்குகிறது. மூன்றாவது, தங்கம் அல்லது வெள்ளி பொருட்கள். தந்தேராஸ் நாளில் தங்கம் அல்லது வெள்ளி வாங்குவது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. இது செல்வத்தை அழைக்கும் அடையாளமாகும். நீங்கள் ஆபரணம், நாணயம் அல்லது சிறிய வெள்ளி பொருட்கள் எதையும் வாங்கலாம். அது உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். நான்காவது, பஞ்சிரி அல்லது தானியங்கள். இந்த பொருட்களை தந்தேராஸ் நாளில் வாங்கி அவற்றை வணங்கி பின்னர் வீட்டில் பாதுகாப்பாக வைத்து வையுங்கள். இது உங்கள் பணப்புழக்கம் தடைபடாமல் செல்வம் நிலையாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஐந்தாவது, பித்தளை பாத்திரங்கள். தந்தேராஸ் அன்று பித்தளை பாத்திரங்களை வாங்குவது மிகுந்த புனிதமானதாக கருதப்படுகிறது. இது உங்கள் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கவும் நிறைவாக போகவில்லாத காரியங்கள் நிறைவேறவும் உதவுகிறது. ஆறாவது, துளசி, ஷாமி, பெல்பத்ரா போன்ற புனித செடிகள். இந்த தெய்வீகச் செடிகளை தந்தேராஸ் நாளில் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவது மிகுந்த நன்மை அளிக்கும். இவை உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை நிரப்பி பாவங்களையும் தடைகளையும் நீக்கும். அடுத்ததாக துடைப்பம். நண்பர்களே, தந்தேராஸ் அன்று துடைப்பம் வாங்குவது மிகவும் புனிதமானது. ஏனெனில் அது லட்சுமி தேவியின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் புதிய துடைப்பத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தால் அது வறுமையையும் எதிர்மறை சக்திகளையும் அகற்றி செல்வத்தை வரவேற்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தந்தேராஸ் அன்று துடைப்பத்தை வணங்கலாம், ஆனால் அந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது. அதை பாதுகாப்பாக வச்சிருந்து தீபாவளிக்கு பிறகு அதை பயன்படுத்துங்கள். இந்த தந்தேராஸ் என்பது செல்வம், வளம் மற்றும் தெய்வீக ஆற்றலுக்கான நாள் என்பதால் இந்த நாளில் தடை செய்யப்பட்ட சில பொருட்களையும் வாங்கலாம். எனவே தந்தேராஸ் சனிக்கிழமையில் வருவதால் சனிதேவனும் அதிருப்தி அடைய மாட்டார். அவர்தானே அறிந்தவர். தந்தேராஸ் நாளில் எந்த பொருளையும் வாங்குவது நன்மை பயப்பதாகும். அதனால் துடைப்பம், இரும்பு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை தயக்கமின்றி வாங்கலாம். தந்தேராஸ் நாள் முழுவதும் ஒரு புனிதமான சுப நேரம் என கருதப்படுகிறது. எனவே அந்த நாளில் நீங்கள் எந்த நேரத்திலும் வாங்கலாம். அன்பான நண்பர்களே, சனிக்கிழமையில் தந்தேராஸ் வருவது பற்றிய உங்கள் அனைத்து சந்தேகங்களும் இப்போது தீர்ந்துவிட்டன என்று நம்புகிறோம். நன்றி.